ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ குக்கரில் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அதை குக்கரில் ஆட் பண்ணி அதோட கொஞ்சம் பாசிப்பருப்பு, உப்பு, 3 மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். இதோட 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், சின்ன வெங்காயம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி இதோட வேக வச்சு வச்சுருக்கிற முட்டைக்கோஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்து 5 மினிட்ஸ் வதக்கி விட்டால் சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.